Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சாரி கேட்டுக்கிறேன் ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சக்கூடிய அண்ணி கயல்விழி, அதெல்லாம் நாளைக்கு கூட என்னால் ஆஜராக முடியாது, என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு திமிரா பேசக்கூடிய seeman. இந்த இடத்துல seeman வீட்டில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அவர் அடிச்சு போலீஸ் இந்த அளவுக்கு அடிச்சு தூக்கிட்டு போறாங்க. போலீஸை காமிச்சு அவர் போலீஸ் கிட்டே துப்பாக்கி காட்டக்கூடிய ஒரு சம்பவம் நடக்குது. இப்போ இந்த இடத்துல seeman கைது செய்யப்படுவாரா? இவ்வளவு துணிச்சலோட அங்க அந்த விசாரணைக்காக வந்திருக்கிறாரு, அங்க அடிச்சு இழுத்து போயிருக்காரு, அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் யாருன்னு சொல்லி பலவட்ட தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் இந்த வீடியோக்களை அதிகமாக ஷேர் செய்யுங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒருத்தர் அடிச்சு தர தர தரன்னு பிடிச்சி இழுத்து போய் வண்டியில ஏற்றக்கூடிய அளவுக்கு அங்க என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா, விஜயலட்சுமி seeman மேல கொடுத்த புகார் தான். இப்போ விஜயலட்சுமி 2011 seeman மேல ஒரு புகார் ஒன்று கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி seeman வந்து என்ன திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு, என்கிட்ட இருந்து பணங்களை ஏமாத்தி மோசடி செஞ்சுட்டாரு, என்னோட பலமுறை உடலுறவு கொண்டுட்டாரு, மாதவிடாய் நேரத்தில் கூட என்ன சும்மா விடல, இதனால பல முறை கருத்தரிக்கும் போது 6 முறைக்கு மேல கருக்கலைப்பு செஞ்சிருக்கிறாரு, இப்படி என்ன நம்ப வச்சு திருமணம் செய்யறேன்னு சொல்லி ஏமாத்திட்டான்னு சொல்லி 2011 வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுத்தாங்க. அந்த புகாருக்காக தான் சமீபத்தில் கூட seeman ஒரு மனைவியோட போய் போலீஸ் ஸ்டேஷன் ஆஜரானார் பாருங்க. ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டிட்டு ஏதோ பெரிய ஒரு உப்பு சத்தியாகிரகத்துக்கு போன மகாத்மா காந்தி மாதிரி பெரிய கூட்டத்தோட போயிருந்தாரு. அங்க கூட ஒரு மனைவி கிட்ட என் பொண்டாட்டி கூட உனக்கு பழகிறது கொள்ளையில வேற பொம்பளை கிடைக்கலையே அப்படி அப்படி சிரிச்சார் இல்லையா? அந்த சம்பவம் தான். அந்த சம்பவம் அந்த கேஸ் இப்ப நீதிமன்றத்துக்கு வந்தது. நீதிமன்றத்தை seeman என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கு 2011 இருந்து நடக்குது, இந்த வழக்கை நீங்க ரத்து செஞ்சிடணும், என் மேல கொடுக்கப்பட்ட இந்த புகாரை இந்த வழக்கை ரத்து செஞ்சிடணும்னு சொல்லி seeman நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யறாரு. இந்த மனுவை விசாரிச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது, இது வந்து ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க, அந்த பெண் பலமுறை பாலியல் வன்புணர்வு, அந்த பெண்ணை கருக்கலைப்பு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி பல புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறதால இது ஒரு சாதாரண கேஸ் கிடையாது, இது ஒரு பாலியல் ரீதியான புகார் அப்படிங்கிறதால இந்த கேஸை ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லி சீமானுடைய அந்த மனுவை தான் தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இந்த மனுவை தள்ளுபடிலாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு நீதிபதி ஒரு ஆர்டர் ஒன்று கொடுக்குறாரு. இந்த விஜயலட்சுமி கொடுத்த இந்த புகாரின் அடிப்படையில் 12 வாரத்துக்குள்ள போலீஸ் இதுக்கு ஒரு இறுதி அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி போலீஸுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போதான் போலீஸ் இந்த கேஸை கையில் எடுத்துட்டு இப்போ 12 வாரத்துக்குள்ள நீதிமன்றம் கெடு கொடுத்துருக்கிறதால இப்போ seeman விசாரிச்சாதான் அங்க என்னன்னு தெரிய முடியும். அதோட seeman வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன், அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து விசாரிக்கிறதுக்காக வராங்க. அவரை விசாரணைக்கு இன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க, அந்த தேதி இன்னைக்கு. ஆனா இன்னைக்கு seeman வரவே இல்லை, அவருடைய வழக்கறிஞர்கள் மட்டும்தான் வந்தாங்க. இங்க விசாரணை வழக்கறிஞர்கள் மேல இல்ல, seeman மேல. அப்ப seeman விசாரணைக்கு வரலங்கும் போது எப்பவுமே ஒருத்தர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அவர் வரலன்னா அவரோட வீட்டு சோட்டர்ல போய் அங்க போய் சம்மன் ஓட்டுறது வழக்கம். உங்களை விசாரணைக்கு நாங்கள் கூப்பிட்டோம், நீங்க விசாரணைக்கு வந்திருக்கணும், அதனால நீங்க வரல அப்படின்னு சொல்லி சம்மன் ஓட்டுறது வழக்கம். இந்த மாதிரி போலீஸ் சம்மன், அந்த சம்மனை கொண்டு போய் seeman வீட்டு செவட்டர்ல அந்த வீட்டு கேட்ல கொண்டு போய் ஒட்டுறாங்க.
போலீஸ் இதை ஒட்டிட்டு அப்படி கொஞ்ச தூரம் போறதுக்குள்ள seeman வீட்டில் வேலை செய்யக்கூடிய செக்யூரிட்டி, அங்க வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அவங்க கட்சி தொண்டர்கள் உடனே அந்த போலீஸோட சம்மன் அங்க கிழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகல, ஒட்டிட்டு போன சம்மனை நீங்க கிழிச்சிருக்கீங்க என்ன தைரியம் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி போலீஸ் கிட்டே கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுல நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அவர் அந்த சம்மனை ஒருத்தர் கிழிக்கிறாரா, அவர் கிழிச்சிட்டு இருக்கும்போது அந்த கேட்டு திறக்குது. கேட்டு திறந்தோடனே சீமானோட மனைவி கயல்விழி அந்த இடத்துல வராங்க. இவர் கிழிச்சிட்டு இருக்கக்கூடிய நபர் போய் அவங்க கயல்விழிகிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி ஒட்டிட்டு போனாங்க, நான் கிழிச்சிக்கிட்டு இருக்கேன்றாரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கப்புறம் திரும்ப வந்து இவர் கிழிக்கிறாரு. அப்போ அவங்க அந்த கிழிக்கப்பட்டதுக்கு கயல்விழி நீ கிழிக்காத, போலீஸ் ஒட்டிட்டு போயிருக்காங்களே சொல்லி எதுவுமே சொல்லலை. அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் இந்த நபர் அந்த இடத்துல கிழிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறோம். அதுக்கப்புறம் போலீஸ் வந்து எப்படி கிழிக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது போலீஸ் கிட்டே வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஒரு கட்டத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அந்த செக்யூரிட்டி போலீஸ் கிட்டே துப்பாக்கி எடுத்து காட்டுறாரு. போலீஸ் கிட்டே துப்பாக்கி எடுத்து காட்டு மிரட்டினோடனே அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஃபுல் ஆக்ஷன்ல இறங்குறாங்க. போலீஸ் கிட்டே துப்பாக்கி காட்டுவேன் நீ அப்படின்னு கேட்கும்போது போலீஸோட நெஞ்சில் அப்படி அடிச்சு போலீஸோட சட்டையெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சாரு. அதோட போலீஸ் மேலே கை வைப்பியா, அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துச்சான்னு சொல்லி பற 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 இடிச்சு தமிழ்நாடு போலீஸ்னா யாரு அப்படின்றத, சட்டம் தன் கடமை செய்யும் அப்படிங்கிறத அந்த ரொம்ப ஓவரா துள்ளாப்லையே அந்த நபரை அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு அவரை முறைப்படி கூட்டு போய் ஒரு முறைவாசல் வச்சாங்க.
காட்சிகளையும் நாம் தற்போது பார்க்கிறோம். அவர் வந்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதனால தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அவரை உடனடியாக குண்டுக்கட்டாக ஏற்றி அவர் ஜீப்பில் ஏற்றி போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பணியில ஈடுபட்டனர். அப்போது அங்கிருந்த சீமானுடைய மனைவி அவர்கள் உடனடியாக அந்த காவல்துறையினரிடம் சென்று அவரை விடுவிக்கும்படி கேட்டபோதும் இருந்தாலும் அவர்கள் வந்து காவல்துறையினர் தரப்புல இவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறையினருக்கு துப்பாக்கியை காட்டுவதால இவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமின்றி
இங்க நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னடா அது ஒரு செக்யூரிட்டி அவர் கையில எப்படி கன் வந்தது அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம். seeman வீட்டில் செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய அந்த நபர் அவர் வந்து முன்னாள் ராணுவத்தில் வேலை செஞ்ச ஒரு நபர், அதாவது பாதுகாப்பு படையில ஈடுபட்டிருந்த ஒரு நபர். அவர் தான் இப்போ seeman வீட்டில் செக்யூரிட்டியா இருக்கிறாரு. இந்த நபர் தான் அந்த அதாவது முன்னாள் ராணுவத்தில் வேலை செஞ்சோம் அப்படின்ற அந்த தைரியத்துல தான் இங்க போலீஸ் கிட்ட அவ்வளோ திமிரா கலாட்டா பண்ணி ஆய் ஊயின்னு சொல்லி இப்படியாப்பட்ட கலாட்டால ஈடுபட்டிருக்கிறாரு.
என்ன சொன்ன? நீ மிலிட்டரிடா, நான் போலீஸ். யார பார்த்து ஏன்னு சொன்ன? ஏன்னு சொன்னல?
ஓகே, இப்போ இந்த இடத்துல சீமானுடைய தம்பிகள் இதுக்கு ஒரு சாக்கு போக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி திமுகவுக்கு வந்து சீமானை வந்து நேருக்கு நேரம் எதிர்கொள்ள முடியல, சீமானை வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கிறாங்க, திமுகவுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா ஒட்டுமொத்த பில்லையும் கொண்டு போய் திமுக பேர்ல எழுத போறாங்க. உடனே நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த கேஸ் அப்படிங்கிறது இது இன்னைக்கு விஜயலட்சுமி கொடுக்கப்பட்ட ஒரு கேஸ் கிடையாது, இன்னைக்கு எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கை கிடையாது. 2011ல தான் விஜயலட்சுமி இந்த புகார் கொடுக்குறாங்க. வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல 2011ல கொடுக்குறாங்க. அன்னைக்கு ஜெயலலிதாவுடைய ஆட்சி, அதிமுகவுடைய ஆட்சி நடக்குது. அதுக்கு பிறகு 10 வருஷமும் அதிமுகவோட ஆட்சி நடக்குது. திமுக பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா அந்த கேஸை திமுக ஆட்சிக்கு வந்த மறுநாளே செஞ்சிருக்கணும். சில seeman பல முறை திமுக விமர்சனம் செய்யும் போது அன்னைக்கெல்லாம் திமுக செஞ்சிருப்பாங்க, அவங்க அதெல்லாம் செய்யல. ஏன் பெரியாரை பத்தி seeman இவ்வளவு தரக்குறைவா பேசும்போது கூட அதை சட்ட ரீதியா என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த சட்ட ரீதியா வழக்கு பதிவு செஞ்சு அந்த சட்ட ரீதியாக போனாங்க. இந்த இடத்துல இந்த வழக்கு அப்படிங்கிறது இது அதிமுக ஆட்சி காலத்துல கொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு. இப்போவும் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்காங்க, 12 வாரத்துக்குள்ள நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அங்க ஆஜராகிறதுக்காக அவர் கூப்பிடுறாங்க. வரலன்னதுக்கு அப்புறம் சம்மன் கொடுக்குறாங்க. அப்ப இதுல எல்லாமே seeman அவருடைய தரப்புல இருந்துதான், ஆனா பழைய தூக்கி திமுக மேல போட பாக்குறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தோம்னா இது seeman பிளே பண்ணக்கூடிய ஒரு கேம் மாதிரி தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த இடத்துல seeman ஒரு விசாரணைக்காக என்ன நடந்துச்சு, அன்னைக்கு விஜயலட்சுமியோட கேஸ்ல என்ன நடந்துச்சு சொல்லி seeman ஒரு விசாரணைக்காக போனா கூட அது சீமானுக்கு பெரிய ஒரு அவமானம். ஏன்னா அந்த பெண் கொடுத்த புகார் என்ன, பல முறை உடலுறவு கொண்டுட்டாரு, திருமணம் செய்யறோம்னு சொல்லி ஏமாத்திட்டாரு, மதுரையில வச்சு தாலி கட்டிட்டாரு, 6 முறை கருக்கலப்பு செஞ்சாரு, மாதவிடாய் நேரத்துல கூட உறவு கொண்டாருன்னு சொல்லி பல புகார் இருக்கிறதால இந்த கேஸ்ல இப்போ ஒரு விசாரணைக்கு ஆஜரானா கூட இது நம்மளோட பிரஸ்டீஜிக் ப்ராப்ளம் வரும், நம்ம ஒரு அரசியல் தலைவரா இருக்குமே, நம்ம மேல ஒரு அங்க ஒரு களங்கம் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக seeman இதிலிருந்து நழுவுறதுக்கான ஒரு வேலை. ஏன்னா விஜயலட்சுமி கொடுத்திருக்கக்கூடிய இன்னொரு புகார் என்னன்னா, அவங்க வீடியோல கூட சொன்னாங்க, என்ன seeman எனக்கு மாசம் 50,000 ஆளை வச்சு மாசம் 50,000 பேசி நம்ம முடிச்சுக்கலாம்னு சொன்னியே, மாசம் மாசம் எனக்கு 50,000 கொடுத்துட்டியே, மறந்துட்டியா seeman அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா? அப்போ பல வகையில இதை மறைக்கிறதுக்காக பார்த்தோம். ஆனா விஜயலட்சுமியோட கேஸ் இன்னைக்கு வெளியில வந்துருச்சுங்கிறதால இப்போ இந்த கேஸ்ல ஆஜரானாலே நமக்கு அசிங்கம் அப்படிங்கிறதால இதை வேற மாதிரி இப்ப seeman கொண்டு போறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் இங்க வந்திருக்குது. என்னன்னா இப்ப இந்த இடத்துல seeman ஆஜராகல அப்படின்னும் போது போலீஸ் சம்மன் ஓட்டுறதுக்கு வருவாங்க, வரக்கூடிய போலீஸ் கிட்ட கலாட்டா பண்ணா இதை வச்சு கைது செய்வாங்க. இப்ப அதுவும் பாத்தீங்கன்னா போலீஸ் கிட்ட துப்பாக்கி காட்டுறாங்க. எந்த ஒரு நபர், அதாவது அவர் முன்னாள் ராணுவ வீரர், அவர் லைசன்ஸ் படி தான் கண்ணு வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா கூட அவர் கையில கண்ணே இருந்தாலும் அந்த கண்ணை எடுத்து ரோட்ல போறவங்க கிட்டே காட்ட மாட்டாங்க. ஆனா இவர் அந்த கண்ணை கொண்டு போய் போலீஸ் கிட்டே காட்டுறாரு அப்படின்னா இது திட்டமிட்டு ஏதோ செயல்படுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது மாதிரி கண்ணை காட்டினா கைது செய்வாங்க, இவர் நான் ஆஜராக முடியாதுன்னு சொல்லி திமிரா பேசுவாரு. அதுக்கப்புறம் இந்த விசாரணைக்காக போலீஸ் கைது பண்ணாங்கன்னா ஐயோ திமுகவுடைய சதி பாத்தீங்களா, திமுகவுடைய அராஜகத்தை பாத்தீங்களான்னு சொல்லி திமுகவுடைய அராஜகம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுதாபம் தேடுறதுக்கு கைது செஞ்சுட்டா ஒரு அனுதாபம் தேடிக்கலாம் அப்படின்ற ஒரு போக்குல தான் seeman கொண்டு போறாரே தவிர இந்த இடத்துல விசாரணைக்காக போனா seeman மேல ஒரு களங்கம் ஏற்பட்டுன்றதுக்காக இதெல்லாம் இவங்களா சுத்தி வளைச்சக்கூடிய ஒரு கேம் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, இந்த இடத்துல சீமானோட வீட்டுல அவ்வளோ ஒரு ஆக்ஷனோ ஒரு துணிச்சலா ஒரு ஆக்ஷன் எடுத்தாரே போலீஸ் அதிகாரி பிரவீன் ராஜேஷ், அவர் யாரு அப்படின்னு சொல்லி சில செய்திகள் இப்போ வரதை பார்க்க முடியுது. இவர் யாருன்னா இப்ப seeman சமீபத்தில் கூட மேடையில பேசினாரு, நான் வந்து ஆமாண்டா ராஜீவ்காந்தியை கொன்னு புதைச்சது நாங்க தான்டா அப்படின்னு சொல்லி திமிரா பேசினார் இல்லையா?
அந்த ராஜீவ்காந்தி விடுதலை புலிகளால வெடிகுண்டு வச்சு அந்த கொல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் கூட இருக்கக்கூடிய பல பேரும் அந்த தாக்குதலில் இறந்து போனாங்க. அப்படி அந்த கூட்டத்தில் இறந்து போன ஒரு இன்ஸ்பெக்டர் தான் இன்ஸ்பெக்டர் ராஜகுரு. அந்த இன்ஸ்பெக்டர் ராஜகுருடைய மகன் தான் இந்த நீலாங்கரையோட இன்ஸ்பெக்டரா இப்ப இருக்கிறாரு. அவர் தான் சீமானோட வீட்டில் இப்ப ஆக்ஷன் எடுக்க வந்திருக்கிறான்னு சொல்லி இது சம்பந்தமான செய்திகளுமே இப்ப பல இடங்கள்ல பார்க்க முடியுது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல பாஜக சேர்ந்த சங்கிகளுக்கும் நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய சில தம்பிகளுக்கும் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல கடமைப்படுறோம். ஏன்னா இங்க உங்களை தூண்டி விட்டு சில உணர்ச்சிகளை உங்களை தூண்டி விட்டுட்டு அவங்க ஒரு பக்கத்துல சேஃப் ஆயிடுறாங்க, நல்லா சொகுசு போசமா ராஜபோகமா வாழ்ந்துடுறாங்க. நீங்க இந்த தூண்டி விடப்பட்டதுல உணர்ச்சி வசப்பட்டுட்டு நீங்க தான் உங்களுடைய வாழ்க்கையை இழந்துக்கிறீங்க. இப்போ சங்கிகளை பாருங்களேன், ஐயோயோ பாரத் மாதா கி ஜெய், ஐயோயோ ஜெய் ஸ்ரீராம், பார்த்தீங்களா அந்த மசூதி அப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்னு சொல்லி அவங்கள தூண்டி விட்டோன்னே இவன் என்ன செய்யறான், அந்த சங்கிகள் அப்பாவித்தனமா போய் மசூதி மேல கல் ஏறிறது, மசூதி இடிக்க போறது, கலவரத்தில் ஈடுபடுறதுன்னு சொல்லி அவன் போய் கலவரத்தில் ஈடுபடுறான். அவனோட வாழ்க்கையை ஜெயிலில் போய் அந்த வாழ்க்கை நாசமாகி போகுது. ஆனா இந்த தூண்டி விடுறாங்களே அவங்களோட பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபாரின்ல போய் படிப்பாங்க. இன்னைக்கு மும்மொழி கொள்கை வேணும், தேசிய கல்விக் கொள்கை வேணும்ன்றாங்களே, இந்த மும்மொழி கொள்கையின் அடிப்படையில் கூட அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது கிடையாது. அவங்க வீட்டு பிள்ளைங்களை ஆஸ்திரேலியாவில் அமெரிக்காவில தான் படிக்க வைக்கிறாங்க. இவன் இந்த உங்களோட பேச்சு கேட்டு உணர்ச்சி வசப்பட்டான சங்கிகள் அவன் தான் கடைசியில் வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு போய் பானிபூரி பேல்பூரியை போய் வித்துட்டு அழகிறான். அதே மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய தம்பிகள் அவங்க என்ன பண்றாங்க, நாங்கள் Tamil தேசியத்தை காப்பாற்ற வந்திருக்கிறோம், இந்த மண்ணு மட்டும் என் கையில சிக்கிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளால ஆம கதைகளையும் பேய் கதைகளையும் சொல்லி அடிச்சு விடுறதை நம்பி இன்னும் பல தம்பிகள் அந்த மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உணர்ச்சி வசமா பேசி விடுறதுனால இப்ப seeman பார்த்தோம்னா அவரோட பேச்சுல பார்த்தோம்னா சாதி ரீதியா உணர்ச்சியா பேசி விட்டுறாரு. இந்த தமிழ்நாடு இது சாதிய எதிர்ப்பு எதுக்குமே இருக்கக்கூடாது, சாதிய பெருமையில எந்த ஒரு பெருமையும் கிடையாதுன்னு சொல்லி அவ்வளவு பக்குவப்பட்ட மண். ஆனா இந்த இடத்துல seeman வந்துகிட்டு இது சாதி பெருமை கிடையாது, குடிப்பெருமைன்னு நாங்க சொல்லுவோம். சாதி ரீதியா ஒரு ஆணவ கொலை நடந்துருச்சு அப்படின்னா கூட இது சாதி ஆணவ கொலை கிடையாது, குடிப்பெருமை கொலை அப்படின்னு சொல்லி அந்த சாதிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறார் seeman. யாரு முதல்ல வந்தாங்களோ அவங்க தான் முதலியாரு, யாரு ரெண்டாவது வந்தாங்களோ அவங்க ரெட்டியாரு, மூணாவது வந்து அவங்க முக்குலத்தோர் சொல்லி ஒவ்வொரு சாதிக்குமே இப்படி ஒரு சாதிய பெருமை ஏற்படுத்துற மாதிரி பல பேரை தூண்டி விடக்கூடிய வேலைகளை ஈடுபடுறாரு. நம்மளாம் கல்லு குடிக்கணும், டாஸ்மாக் இழுத்து மூடணும், கல்லு குடிக்கணும், கல்லு குடிச்சா அவ்வளோ பெரிய தெம்பு தெரியுமா அப்படின்னு சொல்லி தூண்டி விடுறாரு. அதுக்கப்புறம் seeman இன்னொரு மேடையில போய் பேசுறாரு, இந்த மாதிரி ஒண்ணுமில்ல, யாருக்கும் நீ பயப்படாத, சும்மா அப்படி போ போ ஜிம்முக்கு போ, ஒரு 6 மாசம் அப்படி போய் அப்படி அப்படி 4 தண்டால் எடு, அப்படி போயிடு, ஒரு 5 கிலோ மாட்டுக்கறி, 5 கிலோ மாட்டுக்கறி போய் சாப்பிடு, அப்புறம் உனக்கு எப்படி நடக்கணும்னு தெரியலையா, என் தம்பி கார்த்தி பருத்தி வீரன் படம் நடிச்சான், அந்த பருத்தியோட வருவேன் 2 சொல்ற அப்படி தூக்கு அப்படி நட மாடா, உன்னை எவனை கேட்க போடா அப்படி இப்படின்னு சொல்லி அப்பாவி தம்பிகளை அந்த அப்பாவிகளை இப்படிலாம் தூண்டி விடுறதால தான் அந்த தூண்டுதலில் ஈர்க்கப்பட்டவங்க தான் இது மாதிரி என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில போலீஸுக்கிட்டே கலாட்டா பண்ணக்கூடிய விதத்துல போலீஸ்கிட்டே ஒரு கடத்துல துப்பாக்கி காட்டக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி வந்து நிற்கிறாங்க. இங்க பாதிக்கப்படுறது என்னவோ இவங்களோட வாழ்க்கை தான். தூண்டி விட்டவங்க அவங்களும் அவங்களோட பிள்ளைகளும் அமெரிக்கன் ஹை ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு ரொம்ப சொகுசாக தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல சீமானை பொறுத்த வரைக்கும் நேத்து கூட seeman அம்பலமாக இருக்கிறாரு. இப்போ ஒன்றிய அரசு சார்பில் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வராங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்னதுன்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில் நாடாளுமன்ற இடங்களை ஒதுக்க போறாங்களாம். இப்போ நம்ம தமிழ்நாடு மக்கள் தொகை அடிப்படையில் இங்க ஆல்ரெடி இருக்கிறதே 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். இந்த 39 31 ஆக்க போறோம், 8 மைனஸ் பண்ண போறோம்னு சொல்றாங்க. ஆனா உத்தரப்பிரதேசல அங்க மக்கள் தொகை அதிகமா இருக்குது, அதனால அங்க ஆல்ரெடி 80 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது, 80 140 ஆக்க போறோம். ஏன்னா வடக்கு வச்சுதான் எங்க அரசியல் நடக்குது, இந்த தென்னிந்தியா விஷயங்களுக்கு எந்த ஒரு அரசியல் நடக்குதுன்னு சொல்லி தென்னிந்தியாவோட எண்ணிக்கைகளை குறைச்சி இனி தென்னிந்தியாவோட தயவே வேணாம்னு சொல்லி தென்னிந்தியாவுக்கு ஒரு பார்டர் போடக்கூடிய ஒரு அரசியலை இங்க பாஜக ஈடுபட்டு இருக்காங்க. வடக்குக்கு மட்டுமே எல்லாமே செய்யக்கூடிய இந்த அளவுக்கு இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவை ஓரங்கட்டக்கூடிய ஒரு அரசியல் நடக்குது. இதுக்கு எதிராக திமுக ஒரு பெரிய ஒரு கண்டன அறிக்கை கொடுத்து இந்த இடத்துல நம்ம கட்சி பாரபட்சமோ நம்ம கொள்கை பாரபட்சமோ பார்க்கக்கூடாது, எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த தமிழ்நாட்டை நம்ம பாதுகாக்க வேண்டிய நேரம் இது, நம்மள்ட்ட இருக்கிறதையும் புடுங்க பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அனைத்து கட்சிகளுக்கு அழைப்பு கொடுக்கப்படுது. இது மற்ற எந்த கட்சிகளும் நிராகரிக்கல. நிராகரிச்ச யாரும் பார்த்தா ஜி.கே. வாசன் நிராகரிக்கிறாரு. ஏன்னா ஜி.கே. வாசனை பொறுத்த வரைக்கும் பாஜக கிட்ட ஒட்டுமொத்தமா சரண் அடைஞ்சிட்டாரு, அவர் நிராகரிக்கல, ஆச்சரியம் இல்லை. ஆனா seeman இந்த இடத்துல நான் தமிழுக்காக பேசுறேன், Tamil தேசியம் பேசக்கூடிய சொல்றக்கூடிய seeman அவருமே நான் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்க மாட்டேன், நான் தனியாவே நின்று என்னோட எதிர்ப்பை காட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா அப்ப இந்த seeman யாரு? ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் நான் என்னதான் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தலை பண்ணினா நான் ஜெயிக்க போறதில்ல, ஜெயிக்கிறதுக்காக நான் அரசியலுக்கு வரல, என்னோட நோக்கம் திமுகவுடைய ஓட்டை குறைக்கணும், திராவிடத்தை அழிக்கணும், பெரியாரை அழிக்கணும், அது மூலியமா இங்க காவிகளுக்கு கம்பளம் விரிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால இது மாதிரி தூண்டி விடப்படக்கூடிய இந்த பேச்சுகளை கேட்டு தம்பிகளோட வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருந்துக்கோங்க, எந்த கட்சியில தான் இருக்கணும் அந்த கட்சியில தான் இருக்கணும் இல்ல, எந்த கட்சிகள் வேணாலும் இருந்துக்கோங்க, எந்த கட்சி வேணாலும் ஆதரவா இருந்துக்கோங்க. ஆனா இந்த மாநிலத்தோட உரிமை பறிக்கப்படும் போது, இந்த மக்களுக்கான உரிமை பறிக்கப்படும் போது எல்லாருமே ஒண்ணு சேர வேண்டியது முக்கியம். அந்த ஒண்ணு சேராம நான் தனியா தான் போவேன் அப்படின்னும் போது அந்த தனியா போகக்கூடிய நபர்கள் அவங்களுடைய அஜெண்டா என்னன்றதுல நீங்க கொஞ்சம் கண்டிப்பா உஷாரா தான் இருக்கணும்.
பேட்டை பராக்.